தேனியில் 138 கோடி மதிப்பிலான கனிம வளங்களை கொள்ளையடிக்கப்பட்டகுவாரிகள்தொடர்ந்து செயல்பட்டு வருவதை தடை விதிக்க கோரி தேனி மாவட்ட சிவசேனா கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை. கனிம வள கொள்ளை சம்பவத்தை தடுக்க தவறிய கனிம வள துணை இயக்குநர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார். தேனி மாவட்டத்தில் செயல்பட்டு வந்த 39 குவாரிகளில் அரசு அனுமதித்த அளவை விட அளவுக்கு அதிகமான கிராவல் கற்கள், கிராவல் மண் கொள்ளையடிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டு பெரியகுளம் வருவாய் கோட்டாட்சியர் குவாரிகளின் உரிமையாளர்கள் 58 பேருக்கு 138 கோடி ரூபாய் அபராதம் விதித்திருந்தார். அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்திய குவாரிகள் தடையின்றி தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் இதுகுறித்து கனிம வளத்துறை துணை இயக்குநர் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என தேனி மாவட்ட சிவசேனா கட்சியினர் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதுகுறித்து தேனி மாவட்ட சிவசேனா கட்சியின் மாநில துணைத் தலைவர் குரு ஐயப்பன் தலைமையில் சிவசேனா கட்சியினர் தேனி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனுவை கொடுத்தனர். அரசுக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்திய குவாரிகள் தொடர்ந்து செயல்பட்டு வரும் நிலையில் அதனை தடை செய்ய கனிம வளத்துறை ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பிய கட்சியினர் இதுகுறித்து கனிம வளத்துறை துணை இயக்குநர் கிருஷ்ணமோகனிடம் கேட்டபோது குவாரி உரிமையாளர்கள் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய உள்ளதால் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறியதாக சிவசேனா கட்சியினர் தெரிவித்தனர். எனவே குவாரிகளின் உரிமையாளர்களுக்கும் கனிம வளத்துறை துணை இயக்குநருக்கும் தொடர்பு உள்ளதா என தேனி மாவட்ட ஆட்சியர் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் வருவாய் இழப்பை ஏற்படுத்திய குவாரிகள் செயல்பட மாவட்ட நிர்வாகம் தடை விதிக்க வேண்டும் என கோரிக்கையை வைத்தனர்.